அனைவருக்கும் வணக்கம். நம் உடலின் அஜீரண கோளாறை ஏற்படுத்தும் 5 முக்கிய உணவு கலவைகள் பற்றி காணலாம். ஆயுர்வேத உணவு என்பது சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான உணவுகளையே குறிக்கிறது. மேலும் இவை ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் உணவை ஊக்குவிக்கிறது. இருப்பினும் ஆயுர்வேத உணவு கலவைகளில் சில நமது உடலில் தீங்கு விளைவிக்கும் மற்றும் முக்கிய உடல் உறுப்புகளின் வளர்ச்சிதை மாற்றத்தையும் செயல்பாட்டையும் பாதிக்கும். ஆயுர்வேதத்தின்படி உங்களை நோய்வாய்ப்படுத்தும் சில உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. அந்த உணவு கலவைகளை பற்றி இந்த தொகுப்பில் காண்போம். வாழைப்பழம் மற்றும் பால். வாழைப்பழம் மற்றும் பால் இரண்டும் தனித்தனியாக செரிமானம், குடல் ஆரோக்கியம் மற்றும் வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்க சிறந்த உணவாகும். இருப்பினும் இவை இணைந்தால் இருமல், சளி, ஒவ்வாமை மற்றும் நெரிசல் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை உருவாக்கலாம். வாழைப்பழம் புளிப்பாகவும் பால் இனிப்பாகவும் இருக்கும்போது அவற்றை உட்கொண்ட பிறகு செரிமான அமைப்பு சமநிலையற்றதாகி விடுகிறது. ஆப்பிளுடன் தர்பூசணி. தர்பூசணியில் அதிக நீர்ச்சத்து இருப்பதால் apple போன்ற கனமான பழங்களுடன் சேர்ந்தால் அவை சரியாக ஜீரணமாகாது. இதனை மருத்துவர்களும் கூறுகிறார்கள். பழங்கள் மற்றும் காய்கறிகள். பழங்களில் உள்ள அதிக சர்க்கரை உள்ளடக்கம் காய்கறிகளின் செரிமான செயல்முறையை மெதுவாக்குவதால் பழங்களை காய்கறிகளுடன் இணைப்பது ஆயுர்வேதத்தில் பரிந்துரைக்கப்படவில்லை. உருளைக்கிழங்குடன் முட்டை. முட்டையில் புரதம் மற்றும் உருளைக்கிழங்கில் மாவுச்சத்து நிறைந்துள்ளது. எனவே இந்த இரண்டையும் ஒருபோதும் இணைக்கக்கூடாது. ஏனெனில் ஸ்டார்ச் கார்போஹைட்ரேட்டுகளை கொண்டுள்ளது மற்றும் உடலில் புரதத்தை உறிஞ்சும் செயல்முறையை குறைக்கிறது.
உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் தொடரட்டும். நன்றிகள்.